Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி ஒரு ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நமக்கு ஃபீவர் தான் ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஃபீவர் இந்த டைம் வரல. பாப்பாவுக்கு மோஷன்லாம் போகாமல் பாடி ஹீட் ஆகி யூரின் போகும்போது மோஷன் போகும்போதுன்னு எல்லாத்துக்குமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சம்மரை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் இந்தியா போயிட்டோம். அதுவும் இப்போ வந்து சம்மர் வேறு அதிகமாகிட்டே இருக்குது. அதனால பாப்பாவுக்கு பாடி ஹீட் ஆகிட்டு நானும் வீட்டில் இருக்க எல்லா ரெமடியும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. நல்லா எண்ணெய் பாத்து, அதுக்கப்புறம் தொப்புலெல்லாம் எண்ணெய் வச்சோம். அதுக்கப்புறமா கிஸ்மிஸ் பழம்லாம் ஊற வச்சு கொடுத்து பார்த்தோம். பட் எதுக்குமே சரியாகலை. ஸோ அப்போ நம்ம ஒரு தடவை டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக டாக்டர்கிட்ட போயாச்சு. வீடெல்லாம் அப்படியே இருக்குது. ஏன்னா அவள் வந்து என்னை விட்டு நகரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. எப்போவுமே அவள் கிட்டேயே இருக்கணும். அதனால் சரி அவளை தூங்க வச்சுட்டு நம்ம அந்த டைமில் கொஞ்சமாக க்ளீன் பண்ணலாம். ஏன்னா பாப்பா விளையாடவும் செய்யணும். அப்புறம் அவளுக்கு ஏதாவது விளையாட்டு காமிக்கிறதுக்கு கூட வீடு நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக பாத்திரம் அப்புறம் ஹால் எல்லாத்தையுமே நான் நீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மெயினாக கிச்சனில் இருக்க பாத்திரத்தை கழுவிட்டாலே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி ஆயிரும். கிச்சன் நீட் ஆகிட்டுனா அதுக்கப்புறம் ஹாலில் வந்து எல்லா திங்ஸையும் அந்தந்த இடத்துல வச்சுட்டோம்னா அந்த ஹாலும் நீட் ஆயிரும். அதுக்கப்புறம் பெருக்கிடலாம். எந்த சத்தம் கேட்டாலும் பாப்பா வந்து கொஞ்சம் முழிக்க மாட்டாங்க. அந்த ஒரே ஒரு நாள் நம்ம வந்து அவள் தூங்குற நேரத்தில் எவ்வளோ வேலைனாலும் பார்த்துக்கலாம். வேக வேகமாக சும்மா ரோபோவெல்லாம் விட ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமா ஃபுல்லாக அவங்கள தான் என்கேஜ் பண்ணணும். இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏதாவது வந்ததுன்னா போதும், அதுக்கப்புறம் நமக்கு வேலையே ஓட மாட்டேங்குது. நம்ம க்ளீனும் பண்ணணும், அந்த நேரத்தில் குக்கிங்கும் ஃபினிஷ் பண்ணி வைக்கணும்னு பயங்கர ஸ்பீடாக பம்பர மாதிரி சுழல வேண்டியது இருக்குது. சம்மரில் வேறு வேறு என்னெல்லாம் வரும்னு காத்துக்கிட்டு இருக்குன்னு நமக்கே தெரியல. ஏன்னா சம்மர் வந்து இப்போ தான் செகண்ட் ஃபேஸ் ஆஃப் சம்மருக்கு நம்ம நாங்கள் நுழைஞ்சிருக்கோம். இந்த பேரிச்சம்பழம்லாம் இனிமே தான் பழுக்கும், இனிமே தான் ருத்துபா வரும். ஸோ இப்போவே ரொம்ப வீட்டுக்குள்ளே ஹீட்டாக தான் இருக்குது. வெளியெல்லாம் போகணும்னு ஆசையே இல்லை எங்களுக்கெல்லாம். வீட்டிலையே ஜாலியாக இருக்கலாம். ஈவினிங்கு மேலே ஒரு படத்தை போட்டு பார்த்தோமா, பிள்ளைங்க கூட கொஞ்சம் நேரம் கார்ட்ஸ் விளாண்டோமா, செஸ் விளாண்டோமா அப்படின்னே நல்லா ஜாலியாக போகுது. வெளியே போகணுன்னு என்னையெல்லாம் கூப்பிட்டா நான் வரவே இஷ்டப்படலை. அந்தளவுக்கு வெளியே வந்து வெயில் அடிக்குது. ஸோ வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வரும். நல்லா தண்ணி கொடுத்தாலே ஓரளவு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மங்காஃப் கிளினிக் தான் போனோம். மங்காஃப் கிளினிக் தான் நியர்பை இருக்கா. ஸோ அங்கே போயிட்டு நம்ம என்னென்னு வந்து ஃபஸ்ட்டு கன்சல்ட்டு வந்து அங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போயிருந்தோம். அப்போ டாக்டர் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு யூரின் போகும்போது அழுறாங்க, மோஷன் வரும்போது அழுறாங்கன்னா இது வந்து ஒரே ப்ராப்ளம் கிடையாது, ரெண்டுமே ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது பாப்பாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மோஷன் போகிறதுக்காக ஒரு சப்பாஸ்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மருந்தும் கொடுத்தாங்க. இந்த ரெண்டை யூஸ் பண்ணிங்கன்னா மோஷனுக்கு ப்ராப்ளம் இருக்காதுன்னு. அதுக்கப்புறமா நம்ம யூரின் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு கண்டிப்பாக யூரினை வந்து அனலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ரிசல்ட்டும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. பட் அங்கே வந்து லேப் வந்து பர்டிகுலர் டைமில் தான் ஓப்பனில் இருக்கும். ஸோ நம்ம வந்து ப்ரைவேட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு மெட்ரோக்கு கிளம்பிட்டோம். ஸோ மெட்ரோட்ட போய் டாக்டர்கிட்ட சொல்லும் போது சேம் தான், மெட்ரோ டாக்டரும் மோஷனுக்காக தனியாக வேறு ஒரு மருந்து கொடுத்தாங்க. யூரினுக்கு வந்து யூரின் லேபில் போயிட்டு பைசா கட்டிட்டு டப்பா வாங்கிட்டு போங்க. நம்ம எப்போ பாப்பா இது பண்ணாலும் வாங்கிட்டு வந்துட்டு ஹாஃப் அன் ஹவரில் கொடுக்கணும். வேறு எந்த பாக்ஸ்லேயும் கொண்டு வரக்கூடாது. அவங்க ஸ்டெர்லைட் பண்ணியிருக்க அந்த பாக்ஸில் தான் கொடுக்கணுமா. அதுவும் வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்தா மட்டும்தான் ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்கும் நாங்கள். ஸோ பெரிய டாஸ்கோட நைட்டு கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறமா எப்படியோ பத்திரமா எடுத்து அவளுங்களை வச்சு பேசி தாஜா பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் யூரின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வாஷ்ரூம் போய் விட்டா அவங்க வந்து இருப்பாங்க, தூங்குனதுக்கப்புறம்லாம் விட்டா இருப்பாங்க. அந்த மாதிரி நான் இப்போ கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுக்கேன்னா ஸோ அது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ எப்படியோ கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ எனக்கு வந்து இந்த யூரின் ரிசல்ட் வர வர்ற வரைக்கும் எனக்கு பயங்கர டென்ஷன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு ஒரு தடவை யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துருந்து. ஹேடன் வந்து வயிற்றில் இருக்கும்போது இதே சம்மர் டைம் தான். ஹேடன் வந்து ஆகஸ்ட்டில் தான் பிறந்தானா, அந்த டைம் எக்ஸாக்டாக இந்த டைமில் தான் நானும் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃபைவ் டேஸ் அட்மிட் ஆகியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால எனக்கு ரொம்ப பயம். பாப்பா ரொம்ப சின்ன பிள்ளை, எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு பயங்கர டென்ஷனு. இருந்தாலும் அந்த டென்ஷனெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சைடு பை சைடு வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா என்ன ஃபைவ் டேஸ் அங்கே அட்மிட் பண்ணிவிட்டு பெரிய பெரிய ட்ரிப்ஸ் போடுவாங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க, எல்லாமே செம்ம பெயினாக இருக்கும். எனக்கு வந்து ஹெவி இன்ஃபெக்ஷன் இருந்தது அதனால். ஸோ சம்மராக இருந்தாலும் இங்கே வந்து நல்லா தண்ணி குடிக்கணும், இளநி வாங்கி குடிக்கணும். அந்த மாதிரி நம்மளோட பாடியை வந்து கொஞ்சம் ஹீட் இல்லாமல் பார்த்துக்கணும்.
நம்ம ஈவினிங்காக ரிசல்ட்லாம் வந்தோடனே டாக்டரை பார்க்க போயிட்டோம். பார்த்தா பாப்பாவுக்கு எந்த இன்ஃபெக்ஷனுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஜஸ்ட்டு மோஷன் போகிறதுக்கு மட்டும் ஒரு இதுவும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு பூச்சிக்கடி இருக்கலாம், அதனால் கூட பெயின் இருக்கலாம், அதனால் பூச்சிக்கடிக்கும் மாத்திரையும் சிரப்பும் கொடுத்துருக்காங்க. அதுவும் எப்படிலாம் கொடுக்கணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எதனாலலாம் இது வருது, கொஞ்சம் ஃபுட்டில் வந்து இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தண்ணி தானே பாப்பா குடிக்க மாட்டேங்க, கொஞ்சம் சூப்பாக கொடுங்க, ஜூஸாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த டைம் மெட்ரோ தான் போயிருந்தோம். மெட்ரோவில் ஏதோ ஆஃபர் போயிட்டுருக்கு. எங்களுக்குமே சிக்ஸ் கேடி கொடுத்தாங்க, ஒன் கேடி கேஷ்பேக்குன்னு காசு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மெடிக்கலில் மருந்து வாங்கும்போதும் கேஷ்பேக் கொடுத்தாங்க. ஸோ யாராவது ஃபுல் பாடி செக்கப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மெட்ரோவில் போய் இப்போ வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா ஆஃபர் போயிட்டுருக்கா, அப்போ வந்து நம்ம எடுத்தோம்னா இது வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒன் கேடிக்கு சுகரு, ப்ளட் ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் எல்லாமே பார்த்து கொடுக்குறாங்களாம். அதே மாதிரி ஏதோ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ ஈவினிங்காக வந்த பின்பு பாப்பாவுக்கு கொஞ்சம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். சொன்னோன்னா கொஞ்சம் வீடு இன்னும் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப நாள் இதை வந்து வீட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுருந்தேன். இந்த வேக்யூம் கிளீனர் தேடி பிடிச்சி எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ இந்த மாதிரி மேட் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ இந்த மேட்டெல்லாம் நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வித்தவுட் வாட்டர் வந்து நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு பால்கனியும் கிடையாது, டெரஸும் கிடையாது. ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு ஒரு ஐடியாவே இல்லை. அதனால் யாருக்காவது டிப்ஸ் தெரிஞ்சால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஒரு நைட்டு போல் ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே கிளம்பி ஒரு ஃபேன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருக்கோம். ஏன்னா ஒன் வீக்காகவே பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லையா, அதனாலேயும் அவள் தூங்காமல் அழுதுகிட்டே இருக்கா. அழும்போதெல்லாம் பார்த்தா நல்லா தலைலாம் புழுங்கி இருக்குது, கொஞ்சம் முடி வேறு நிறைய இருக்குது, முடி வேறு கட் பண்ணணும். அதனால அவளுக்கு தலைலாம் புழுங்கிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இனிமேல் தான் ருத்துபா வந்து வரப்போகுது. இன்னும் ஒன் மந்த் இங்கே தான். என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டோம், நாங்கள் வருஷம் வருஷம் இந்தியா போவோமா இல்லை டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நான்.
வாய்ப்பே இல்லை, டூ இயர்ஸ் ஒன்ஸ் தான் நீங்கள் போவீங்க அப்படின்னாங்க. ஸோ நம்ம எப்போவும் ஒவ்வொரு சம்மருக்கு இங்கே இருக்கணும். ஸோ ஒரு ஃபேன் வாங்கி வச்சு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்திருக்கோம். ஏன்னா பாப்பாவுக்கெல்லாம் தூக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே புழுக்கத்தில் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாங்க சீக்கிரமாக போய் ஒரு ஃபேனை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியாக கிளம்பி வந்துட்டோம். நம்ம வந்து ஜீப்பஸில் தான் வாங்கியிருக்கோம். ஜீப்பஸில் முதல்லலாம் நிறைய கிடையாது. இப்போ வந்து ஜீப்பஸில் எல்லா ஐட்டங்களும் வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கவுண்டர் ஃபுல்லாகவே ஜீப்பஸ்னு பொருளை வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ நமக்கு தேவையானது ஒரே ஒரு ஃபேனு, அதை மட்டும் அழகாக ஒரு பத்து கேடி கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்து நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஹஸ்பண்டுக்கு ஃபிக்ஸ் பண்ண தெரிஞ்சனால, இல்லை நமக்கு தெரியாது அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களே ஃபிக்ஸ் பண்ணியும் தந்துடுவாங்க.
ஸோ ஹேடன் தான் என் ஹஸ்பண்டோட சின்ன ஹெல்ப்பரு. பாப்பா வந்து தூங்கவே செஞ்சுட்டாங்க இந்த கேப்பில். ஏன்னா மணி வந்து ஒரு லெவன் தேர்ட்டி கிட்ட ஆகிட்டு நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கு. பாப்பாங்களாம் நல்லா புழுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க படுத்திருக்க இடத்துல ரூமில் வந்து ஏசி கொஞ்சம் ஒர்க்கும் ஆகாதான், அதனால் நமக்கு வந்து பாப்பாக்கெலாம் புழுங்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஃபேனை ஃபிட் பண்ணோன்னே நம்ம வச்சு அவங்கள வந்து ரிலாக்ஸ்டாக தூங்க வைக்கணும். இல்லாட்டினா நைட்டு வந்து எந்திரிச்சிருந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போது நானும் எங்கள் வீட்டுக்கு எந்த பொருளும் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். பட் நானும் எவ்வளோ தான் இதை தள்ளி தள்ளி போட்டேன். இந்த ஃபேனை என் ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக வாங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் நான் வந்து தள்ளி தள்ளி போட்டேன். ஏன்னா அடிக்கடி ஏசி வந்து ரிப்பேர் ஆகும். இங்கே வந்து அவங்களே தான் மெயின்டெனன்ஸ்க்கு ஆள் விடுவாங்களா, அதுக்கு தட்டு நம்ம வந்து ஏசிலாம் இல்லாமல் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். ஸோ ஒரு ஃபேன் வாங்கி வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவேன். பட் இப்போ பாப்பாவுக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து வாங்க வேண்டியதாயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கான விலாகு. பாப்பாவுமே இப்போ வந்து நல்லா இருக்காங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. நானுமே அவளோட ஃபுட் ரொட்டீன்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன்.